சரி, இப்ப ஏன் இந்த இடத்துக்கு என்ன கூட்டி வந்த நீ?
எனக்கு காரண்டு வேணும், செண்டு கெடுக்கணும்.
ரெண்டுக்கு கார் எடுக்கணுமா?
ஓ
ஆ, எடுத்து என்ன செய்யற?
கண்டிக்கு போறேன், நுவரெலியா கண்டிக்கு போறேன், நுவரெலியாக்கு போறேன், ஆத்தரைக்கு போறேன்.
ஆ ஆ ஆ காரை ட்ரெண்டுக்கு எடுத்து வெளி இடங்களை சுத்தி பார்க்கணும்னு சொல்றியா?
திருகோணமலை. ஓ
அதனால இந்த இடத்துக்கு கூட்டி வந்திருக்க.
ஓ
அப்படியா? ஓகே, அப்ப நம்ம போவோம்.
ஓ ஆ ஓ சந்தோஷமா இருக்கு.
சரியா? சந்தோஷமா? ஆ, சந்தோஷம்.
ஓ
இப்ப நீ தான் சொன்னா இந்த இடத்துல குறை விலைக்கு கார்கள் எடுக்கலாம்னு சொன்ன ட்ரெண்டுக்கு இப்ப வந்திருக்கிறோம்.
ஓ
நிறைய கார்கள் இருக்கு. பாப்போமா? ஒவ்வொண்டா பாப்போம்.
ஓ பாப்போம்.
என்ன
ஓ வெள்ளக்கார் வழியா இருக்கு.
வெள்ளைக்காரா?
ஓ
அது சரி. உண்மையிலே என்ன நிறைய கார்கள் இருக்குன்னு இங்க வந்தா திரும்பி போக மாட்டோம் கார் எடுக்காம. நிறைய கார்கள் இருக்கு. இன்னைக்கு தான் ஓப்பன் இந்த ஷாப், இன்னைக்கு தான் ஓப்பன் பண்றாங்க.
ஓ
கிரேண்டா என் ரெண்ட கார் லொகேஷனை வடிவாக பாருங்க. கொத்துக்குளத்து மாரியம்மன் கோயில். நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, கொத்துக்குளத்து மாரியம்மன் கோயிலுக்கு ஆஹ் முன்னுக்கே இந்த கார் ரெண்டு எடுக்கிறது இருக்கு. அப்ப என்ன கார் கன்ஃபார்மா சொல்லணும், என்ன கார்? ம்
இதுல இதுலதான் கண்டிக்கு நுவரெலியாக்கு மாத்தரைக்கெல்லாம் போகணும்.
ம் அது சரி. ஆ, எப்ப இருந்த ஆசை?
இடையில தான் எனக்கு.
இண்டையில இன்னையில இருந்த ஆசை.
ஓ
அது சரி. ஆ, அப்ப நல்ல ஒரு பிளான் ஒன்று பண்ணணும் என்ன? ம் வாங்க, அப்படி வாங்க. வா வா, அப்படியே வா. கவனம் வா, பார்த்து வா, கீழே பார்த்து வா. ம்
Oh my god.
இன்னைக்கு தான் ஓப்பன் பண்றாங்க என்ன? ம் எப்படி தெரிஞ்சு தெரிய வந்தது? விளம்பரம் போட்டவங்களா?
விளம்பரம் பண்ணி போடுறதுக்கு கல் கல்லடி வீதியில விளம்பரம் பண்ணி போடுறதுக்கு அதான்.
ஆ ஆ ஆ அதுதான் பார்த்து வந்ததா?
ஓ
ம் பாருங்க, காரண்டா எல்லா கார்களும் இருக்கு.
கப்புடிச்சா வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
கப்புள்
ஃபேமிலியா போறடாவும் ரெண்டு பேரும் கப்படியா போறடாவும்.
கப்புள்ஸா வந்தாதான் ஃபேமிலியா கார் தேவைப்படுறாங்க ரெண்டுக்கு இங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்க வந்தீங்கன்னா நீங்க நினைக்கிற கார்கள் இங்க வந்திருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் தானே, சகல விதமான கார்களும் இருக்கு.
ஓ
பாரு, ஓப்பன் நண்டு வந்து கூட்டி வந்திருக்கிறோம் நம்மளோட வடிவுக்கரசி பாருங்க. அதான் ஹைலைட்டான விஷயம் உண்டு. தொலைபேசி இலக்கம் இருக்கு, சைபர் எழுபத்தி ஆறு அறுபத்தொன்று எண்ணூற்றி ஒன்று எண்பத்தெட்டு.
ஓ
அடுத்தது ஏர்டெல் நம்பர் சைபர் எழுபத்தைந்து நாற்பத்தேழு ஐம்பத்தேழு அறுநூற்றி நாற்பத்தி மூணு. சரியா? நம்பர் இப்ப சரியா?
ஓகே.
கோவிக்க கூட அதுக்கெல்லாம் சரியா?
ஓ
ம் நீ வழியை உடுப்புல போட்டீங்க,
ஓ
Oh my god.
உங்களுக்கு எடுத்ததா? அது சரி. வடிவா இருக்கு உனக்கு.
டூ இயர் அடுத்து
உனக்கு வந்து என்ன உடுப்பு போட்டாலும் உனக்கு வடிவா இருக்கு.
ஐட்டு சேர்ந்துட்டு போலாம்.
ஆ,
ஐட்டு இதுல போலாம்.
ம், அது சரி. நம்ம தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர். ஓஹோ ஹாஹா ஓட்டு போகணும் வேணே இந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு. என்ன ஆ அது போகும் வேணே.
அது போகும், அது போகும்.
ம்.
வீடியோ பாக்குறவங்க ஷேர் பண்ணுங்க.
வீடியோ பார்க்குறவங்க தகவல்கள் அறிஞ்சு கொள்வாங்க தானே. இப்ப நம்ம டீட்டெயில்ஸை வந்து சொல்றோம், தகவல்கள் அறிஞ்சு கொள்வாங்க. கார் உங்களுக்கு ரெண்டுக்கு தேவைன்னு சொன்னால் வந்துடுங்க. நாங்க அதைத்தான் திரும்பி திரும்பி சொல்றோம். வடிவான சிரிப்பு தானே, என்ன சிரிப்புக்கு தான் காசு. ஆ ம் சரியான வெயிலா இருக்கு, என்ன கருத்துருவாடாப்பா. ஆ
கருத்து போய் தான் இருக்கிறேன்.
என்ன கிரீம் போடுற? ஆ அப்படி சொல்லக்கூடா. நான் வந்து இயற்கையான கிரீம் தான் நான் யூஸ் பண்றேன். காலையில் எழும்பின உடனே பீட்ரூட் ஜூஸ் ஒன்று குடிப்பேன். அதுக்கு பிறகு கடலை மறைச்சு முகத்துக்கு பூசுவேன். ஆ அப்படித்தானே? நல்ல பச்சை காய்கறிகள் சாப்பிடுவோம். உங்களோட அழகுக்கான சீக்கிரட்டை நான் பார்வையாளர்களுக்கு சொல்றேன், அதுதானே? ம் சரி, ஓகே. இப்ப நம்ம போசுட்டே காய்ச்சி போட்டு போவோம். என்ன காரை புக் பண்ணிட்டு போவோம். சந்தோஷமானக்கு கோவம் இல்லை தானே?
உங்களுக்கு என்ன இல்ல, கோவம் இல்லை.
கோவம் இல்லை தானே? சரி, ஓகே. நிறைய வாகனங்கள் அப்படி அங்க காட்டுங்க. batticaloa அந்த welcome board அந்த அதுவும் இருக்கு பாருங்க. லொக்கேஷனை மறக்காம ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. எல்லாரும் ஒண்ணு தானே பாக்காங்க.
ஓ
ரோட்டால போற எல்லாரும் பொத்தி பொத்தி பாதுகாப்பு தான் ஒண்ணு பார்க்கணும் போல. எல்லாரும் ஒண்ணு தான் பாக்காங்க. பாரு, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அந்த அக்கா ஒண்ணு குறுகுறுன்னு பாக்காவும்.
எட்டு தான் காசு
சரியா? ஏன் அக்கா ஒண்ணு குறுகுறுன்னு பாக்காவும் சரியா?
தெரியாது.
அடுத்தது என்னன்னு சொன்னால், இப்ப டிரைவர் வேணுமா? நம்மளுக்கு டிரைவர் தேவை இல்லையா?
டிரைவர் வேணும்.
டிரைவர் டிரைவர் வேணுமா? நான் ஓடுவேன் தானே. அப்படி செய்யலாம். இப்ப எங்க கார் எடுத்தோம்டா டிரைவரும் வேணுமெண்டா எடுக்கலாம். டிரைவர் இல்லாம செல்ஃப் டிரைவுக்கும் கார்கள் தருவாங்க. கார் மட்டும் இல்லாம கேடிஎச் பேனல் அன்னைக்கு அப்படி காட்டுங்க. அதெல்லாம் காட்டலையே பாருங்க, அந்த எல்லாம் இருக்கு. அடுத்தது என்ன சொன்னால், எட்டு வருட காலங்களாக ஒன்லைன்ல தான். இப்ப பேசும்போது சொன்னவங்க எட்டு வருட காலங்களாக ஒன்லைன்ல தான் செய்து கொண்டிருந்தவங்க. இப்ப ஒரு ஆஃபீஸ் ஒன்று திறந்து என்ன அவங்களோட என்ன பிஸ்னஸை வந்து வளர்ச்சிப்படுத்துற மாதிரி செய்யறாங்க. லொகேஷன் எல்லாம் படியா காட்டியாச்சு. அப்ப டிரைவர் தான் வேணும். அப்ப
சந்தோஷம் மாதிரி கிடக்கு.
சந்தோஷமா இருக்கு. ஏன்?
டிரைவரோட நீங்க வரப்போது அந்த கார்ல ஏறதுக்கு எனக்கு தான்.
அது அது சரி. இப்ப நீங்க பார்க்கலாம். இப்போ இப்போ ஓப்பனிங். ஓகேங்க, தெளிவாக சொல்லியாச்சு. கார் ரெண்டுக்கு எடுக்கணும்னு சொன்னால் இங்க வாங்க. ஆஹ் இது போன்று உங்களுக்கும் நாங்க உங்களோட கடைகளுக்கு உங்களோட ப்ராடக்ட்டுகளுக்கு ப்ரொமோஷன் பண்ணி தரோம்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசிகளுக்கும்
சைபர் எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு தொண்ணூத்தி எட்டு நூற்றி இருபத்தஞ்சு.
ஓகேங்க, thank you. Video தொடர்ச்சியாக பார்த்ததுக்கு நன்றி.